நம்ம Ajith சாரோட நடிப்புல ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில உருவாகி உள்ள திரைப்படம் தான் Good Bad Ugly. இந்த படத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம Ajith சாரை தாண்டி இந்த படத்தோட இயக்குனர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆதிக் பார்த்தீங்கன்னா Ajith சாருடைய தீவிர ரசிகர் அப்படின்றத தாண்டி தீவிர வெறியர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ படத்துடைய அப்டேட்டுகளை பார்க்கும் பொழுது நல்லாவே தெரியுது ஆதிக் அவர்கள் Ajith சாரை ஒரு AK ரசிகனாக எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. அதே போல இந்த திரைப்படம் இன்று உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகி பலராலுமே ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னு சொல்லப்படும் அளவிற்கு படத்தை செமையாக கையாண்டிருக்காராம் நம்ம ஆதிக் அவர்கள். ஸோ விடாமுயற்சி திரைப்படத்துல எதையெல்லாம் AK ரசிகர்கள் மிஸ் பண்ணாங்களோ அது அனைத்தையுமே நம்ம ஆதிக் அவர்கள் இந்த படத்தின் மூலம் நிறைவேற்றி இருக்காரு. ஸோ மாசான பிஜிஎம், மாசான பாடல்கள், தரமான ஆக்ஷன் காட்சிகள் அப்படின்னு அடித்து தம்சம் பண்ணியிருக்காங்களாம். ஸோ திரையரங்குகள்ல இந்த படத்தை பார்த்த ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே தொடர்ந்து இதே விமர்சனங்களையே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ AK அவர்களுக்கு வார்த்தை சொன்னது மட்டும் இல்லாம படம் தாறுமாறாக இருக்கு, கண்டிப்பாக தமிழகத்துடைய முதல் 1000 கோடி படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து பல செலிபிரிட்டிஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சார் ஓகே, உங்களை யாரெல்லாம் படம் பார்த்தீங்க, யாரெல்லாம் படம் பார்க்க போறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.